ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர் ஒருத்தவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, கடவுள் இருக்காரா இல்லையா, எங்களுக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து கடவுள் இருக்காரா இல்லையான்றதை தெளிவாக பார்ப்போம். இப்போ நிறைய காணொலி நிறைய பேர் போட்டிருக்காங்க, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு கதையை சொல்லி என்ன பண்ணுறாங்க, நயமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லாமல் இன்டைரக்டாக ஏதோ ஒரு பதிலை சொல்கிறாங்க. உங்களை சமாதானப்படுத்துறதுக்கான ஒரு பதிலை ஏதோ ஒன்று சொல்லி உங்கள் வாயை அடைக்கிறதுக்கான வழிமுறை நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண போகிறதில்லை. கடவுள் இருக்காரா இல்லையானா நம்ம டைரெக்டாக வந்து பதில் சொல்ல போகிறோம், இருக்காரா இல்லையா அப்படின்னு. கடவுள் வந்து இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இப்போ கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது விளக்கம் சொல்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னா அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள், சில விஷயங்கள் சொல்லி நம்ம டைரெக்டாக நம்ம சொல்லிடலாம். இப்போ உலகத்தில் வந்து எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. அந்த எண்பத்தி நாலு ஜீவராசிகளும் வெவ்வேறு உருவங்களை கொண்ட உருவமாக இருக்கு, வெவ்வேறு உருவத்தில் இருக்கு. அதே போல் மனிதர்களில் வந்து ஒரு இந்த உலகத்தில் வந்து எழுநூறு கோடி பேர் இருக்காங்க. எழுநூறு கோடி பேருக்கும் வெவ்வேறு முகங்கள் வேறு. ரெட்டை பிறவையாக பிறந்தாலும் சின்ன வித்தியாசம் இருக்கும். அதே போல் கண்ணோட கருவி, கை ரேகை எல்லாருக்குமே வேற வேற. அதனால தான் என்ன பண்ணாங்க, நம்மளாம் குற்றவாளின்ற மாதிரி ஆதார் கார்டுன்னு ஒன்று எடுத்து கண்ணோட கருவி, கையோட ரேகை எல்லாம் எடுத்துட்டாங்க. நம்ம என்ன குற்றவாளியே என்ன, கை ரேகை கண்ணோட கருவி எல்லாம் எடுக்கிறது. சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். அப்போ இது எதுன்னா, ஒரு அந்த கருவிழி போல் இன்னொரு கருவிழி இருக்காது, வித்தியாசம் இருக்கும். கைரேகையிலையும் வித்தியாசம் இருக்குது. இந்த வந்து எழுநூற்றம்பது எட்நூறு கோடி பேருக்கும் வேற வேற கைரேகை இருக்கும். அதே போல் இந்த உருவங்கள் இருக்கு இல்லையா, இந்த மனிதனோட உருவம் அமைப்பு, ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, வாய், காது, தலை, கை, கிட்னி, ஹார்ட்டு, இதெல்லாம் ஒரு ஷேப் பண்ணோம் இல்லையா? இந்த ஷேப்பை யார் பண்ணா? இவ்வளோ அழகான ஷேப், இவ்வளோ அழகான உருவம், இந்த உருவ அமைப்பை யார் அமைச்சது? கண்ணுனா இப்படி தான் இருக்கணும், அதில் இமைனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இந்த அமைப்பை யார் அமைச்சா? ஒரு எறும்புக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களுக்கு வாய், கண்ணு, மூக்கு, காது இதெல்லாம் ரொம்ப சின்னதாக படைச்சு மனிதர்களுக்கு இவ்வளோ அளவு தான் இருக்கும், ஒரு மிருகங்களுக்கு யானைக்கு இவ்வளோ அளவு தான் இருக்கணும். இந்த வரமுறையை வந்து யார் வரையறுத்தா? யார் இவ்வளோ நேர்த்தியாக யார் பண்ணா அப்படின்னா, இதற்கு இதையெல்லாம் வரைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு நபர் வேணும் இல்லையா? அந்த ஒரு நபர் தான் இறைவன். இறைவன் யாரு அப்படின்னு சொல்றதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு தான் நமக்கு லேட்டாகும். அதே போல இறைவன் இருக்கார் அப்படின்றதுக்கு ஆதாரமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டினத்தார் ஒன்று சொல்ற, தெய்வம் ஒன்றென்றது உண்டென்றது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மாணிக்கவாசகர் வள்ளலார் என்ன சொல்லிருக்காங்க? அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து இதுல இருந்தெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் இருக்காரு, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. ஒரு ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் எல்லாருக்கும் சரிசமமான தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் சரிசமம் தான், இல்லை இல்லைனாலும் சரிசமம் தான். ஒரு பணக்காரன் ஏன் அப்படி இருக்கான், ஏழை ஏன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இன்னொரு காணொலி நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து கடவுள் இருக்காரான்னா கண்டிப்பாக இருக்கிறார். அவர் இல்லாமல் எதுவும் நடக்காது. அவர் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு அணு கூட அசையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம், அவர் தான் பொறுப்பு. அசைவுகளுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம். இந்த உலக அமைப்புகள், இந்த பிரபஞ்ச அமைப்புக்கு ஒரு சூரியன் அது வந்து உதிக்கிறது, அதுலேருந்து நமக்கு தேவையான தாவரங்கள் வளர்கிறதுக்கு அது ஸ்டார்ச் தயாரிக்கிறதுக்கு சூரிய வெப்பம் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் இந்த கடல் நீர் ஆவியாக்கிறதுக்கு சூரிய வெப்பம் தேவைப்படுது. அப்போ அந்த கிரகங்கள் அமைப்பு இது எல்லாத்தையும் இது ஒரு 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 அமைப்பை யார் அமைச்சாங்க அப்படின்னா, அப்போ ஒரு நபர் வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு முடிவு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு பேர் கடவுள். சில பேர் ஆதி அந்தம் இல்லாதவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடவுள் ஆதி அந்தம் இல்லாதவர் தான். இந்த ஜீவனுக்கும் ஆதி அந்தம் இல்லை, இந்த ஜீவனுக்கும் ஆதி அந்தம் இல்லை. அப்ப இந்த ஜீவன் தான் கடவுளா அப்படின்னா இல்லை.
கடவுள்லேருந்து ஒரு பிரதிபலிப்பு தானே தவிர அது ஜீவன் தான் கடவுளா அப்படின்னா அது இல்லை. அது வந்து தெளிவாக உங்களுக்கு அதை பற்றிலாம் விளக்கம் வந்து முழுமையாக சொல்லணும். அதனால் அவ்வளோ பெரிய காணொலி நம்ம போட முடியாது. அதை நம்ம வந்து வாசியோக வகுப்பில் பார்க்கலாம். அதனால் கடவுள் இருக்காரா அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் இருக்கார். கடவுள் இல்லாமல் இங்கே ஒரு அணு கூட அசையாது. எல்லா சித்தர்களுமே வந்து இதை வந்து ஒத்துக்கிறாங்க. கடவுள் இருக்காததுக்கான ஆதாரங்கள் நிறைய சொல்கிறாங்க. அதில் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்படி நீங்கள் கேள்விகள் இருந்தால் அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு அதில் டைப் பண்ணி அனுப்புங்க. என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அனுப்புங்க. அதற்கான விளக்கங்கள் நான் உங்களுக்கு வந்து காணொலியாக போடுறேன். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு காணொலியாக போடுறேன். கடவுள் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்கு. தெளிவாக நமக்கு வந்து தெரியுது கடவுள் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, அவருக்கு தேவையான உணவுலேருந்து கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவருக்கு உணவெல்லாம் கொடுக்க மாட்டார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இருக்குன்னு சொன்னாலும் உங்களுக்கு தேவையான இதெல்லாம் கொடுக்கக்கூடியது அவரோட வேலை. நீங்கள் வந்து பாவம் பண்ணீங்கன்னா அதற்குரிய தண்டனை கொடுக்கறது, நல்லது பண்ணீங்கன்னா அதற்கு அதற்குரிய நல்ல விஷயங்கள் கொடுக்கறதும் அவரோட கடமை. அதுலேருந்து அவர் மாறவே மாட்டார். கடவுளை திட்டுனாலும் அவர் அதுலேருந்து மாற மாட்டார். இல்லை.